Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
கனமழையால் மூழ்கியது விஜயவாடா. வெள்ளத்தில் சிக்கிய இரண்டரை லட்சம் பேர். ஹெலிகாப்டர் படகுகளில் மீட்பு. ஆந்திரா, தெலுங்கானாவில் கடந்த மூன்று நாட்களாக மிக கனமழை பெய்து வருகிறது. ஆந்திராவில் கிருஷ்ணா, என் டி ஆர், பல்நாடு உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. விஜயவாடா நகரம் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. முதல்வர் சந்திரபாபு நாயுடு இரண்டாவது நாளாக வெள்ளம் பாதித்த இடங்களை படகில் சென்று பார்த்தார். மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும். சகஜ நிலை திரும்பும் வரை இங்குதான் இருப்பேன் என அவர் கூறியுள்ளார். முதல்வர் சந்திரபாபு நாயுடுவுக்காக கேரவன் கலெக்டர் அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டு இரவு அதில் தங்கினார். கலெக்டர் அலுவலகமே தற்காலிக முதல்வர் முகாம் அலுவலகமாக மாறியுள்ளது. விஜயவாடா வெள்ளத்தில் இரண்டரை லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பலர் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத நிலையில் உள்ளனர். மீட்கப்பட்ட மக்களுக்கு உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. பதினேழு தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்பு பணியில் உள்ளனர். ஆறு ஹெலிகாப்டர்கள், நூறு படகுகள் இப்பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. கார், பைக் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
தொன்னூற்றி ஏழு ரயில்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளன. ஆந்திராவில் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் ஹெக்டேருக்கு மேலாக பயிர்கள் சேதமடைந்துள்ளது. பிரகாசம் அணையிலிருந்து கிருஷ்ணா நதியில் வினாடிக்கு பதினோரு லட்சம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வீடு தேடி வந்து அசிங்கமா இருக்கு, நாமக்கல் பெண்ணுக்கு கொடுமை. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஓடப்பள்ளியைச் சேர்ந்தவர் சுஜாதா. மகளிர் குழுக்களுக்கு தலைவியாக இருந்துள்ளார். குழுவில் உள்ள பெண்களுக்கு சுய உதவி கடன்கள், மைக்ரோ பைனான்ஸ் பெற்று தந்துள்ளார். கடன் வாங்கிய சில பெண்கள் குடும்பத்துடன் தலைமறைவாகிவிட்டனர். அவர்கள் வாங்கிய கடனையும் சுஜாதா தான் கட்ட வேண்டுமென வங்கி ஊழியர்கள் வற்புறுத்தியுள்ளனர். வங்கிக்கு பணம் கொடுக்க வீட்டின் அருகே உள்ள கவிதா என்ற பெண்ணிடம் சுஜாதா முப்பதாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கிறார். முப்பதாயிரம் கடனுக்கு வட்டி மேல் வட்டி சேர்த்து அறுபதாயிரம் கட்டியும் கூடுதல் பணம் கேட்டு கவிதா தொந்தரவு செய்துள்ளார். ஒரு பக்கம் வங்கி ஊழியர்கள் டார்ச்சர், இன்னொரு பக்கம் கவிதா கொடுத்த நெருக்கடியால் சுஜாதா இடிந்து போனார். மனவேதனையுடன் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் வீடியோ பதிவிட்டு தற்கொலை செய்து கொண்டார்.
நான் ஒரு வாக்குமூலம் கொடுக்க போகிறேன். நான் கடன் அதிகமாக வாங்கிட்டேன். நான் லோன் எடுத்து நடத்துகிறேன். லோன் எடுத்து நடத்துகிறனால ஒரு மூணு பேர் ஓடி போயிட்டாங்க. அவங்களுக்கு வெளியில் கடன் வாங்கி கட்டியிருக்கேன். அதுக்கு வட்டி கட்ட முடியல என்னால். லோன்காரங்களும் என்னை திட்டுறாங்க. அந்த அவங்களோட லோனை நீ தான் கட்டியாகணும்னு லோன்காரங்களும் என்னால் இப்போ என்னை பிரச்சனை பண்ணுறாங்க. கடன்காரங்களும் வீட்டுக்கிட்ட வந்து ரொம்ப தகாத முறையில் பேசுகிறாங்க. என்னால் வந்து வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல. நான் வெளியில் தங்கியிருந்தாலும் என் ஃபேமிலியை ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. எனக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா இவங்களை இவங்க இவங்க தான் காரணம், வேறு யாரும் காரணம் கிடையாது. இதுக்கு எல்லாமே இவங்க தான் காரணம். இவங்களுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். ஐடிஎஃப்சியில் வந்து துரைராஜ் மேனேஜரும் சக்திவேல் மேனேஜரும் புதன்கிழமை ஒரு மேனேஜர் வர, இவங்கெல்லாம் என்னை ரொம்ப தகாத முறையில் பேசுகிறாங்க. யார் கட்டலினாலும் நீங்கள் தான் கட்டியாகணும்னு சொல்கிறாங்க. என்ன மயத்துக்கு நீங்கள் லோன் வாங்கி கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க. நான் வாங்கி கொடுத்தேன் இல்லைன்னு சொல்ல, கரெக்டாக கட்டுவாங்கன்னு தான் நான் வாங்கி கொடுத்தேன். இல்லைன்னா நான் வாங்கி கொடுத்துருக்க மாட்டேன். இப்படிலாம் ஓடுவாங்கன்னு எங்களுக்கு தெரியுமா? ஓடி போன எங்களுக்கு மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூபா நான் கடன் வாங்கி கட்டியிருக்கேன். அந்த கடன்காரங்களும் என்னை திட்டுறாங்க, பேசுகிறாங்க. கவிதா வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு அறுபதாயிரரூபா வட்டி வாங்கிட்டா. இன்னும் வந்து வட்டி இருபது முப்பதாயிரரூபா கேட்குறாங்க. என்னால் கொடுக்க முடியலன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. வீட்டுக்கிட்ட வந்து ரொம்ப தகாத முறையில் பேசுகிறாங்க. இவங்க என்னால் உயிர் வாழவே முடியல. மன ரொம்ப உளைச்சலாயிருச்சு. என்னைய பேசுகிறாங்க, என் புருஷன், எங்கள் வீட்டுக்காரர் பேசுகிறாங்க, என் பையனை பேசுகிறாங்க.
சம்பவம் குறித்து பள்ளிப்பாளையம் போலீசார் விசாரித்தனர். சுஜாதாவின் உறவினர்கள் கவிதாவை கைது செய்ய வேண்டும் என ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருப்பூரில் உள்ள ஒரு வீட்டில் தலைமறைவாக இருந்த கவிதாவை பள்ளிப்பாளையம் போலீசார் கைது செய்தனர். குமாரபாளையம் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சேலம் சிறையில் அடைத்தனர். வயநாடு மக்களுக்கு அடுத்த ஆபத்து, பேரிடர் குழு விடுத்த புது எச்சரிக்கை. சமீபத்தில் கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவால் நானூற்றுக்கும் மேற்பட்டோர் இறந்தனர். நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து நிவாரணம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நிலச்சரிவுக்கு பிறகு அங்கிருக்கும் ராட்சத பாறைகளால் மக்களுக்கு ஆபத்து ஏற்படும் அபாயம் இருக்கிறது என கேரள பேரிடர் மேலாண்மை குழுவினர் எச்சரித்துள்ளனர். வடகிழக்கு பருவமழை வரவுள்ள நிலையில் பாறைகளால் மீண்டும் சேதம் ஏற்படும் சூழல் நிலவுகிறது. ஆற்று நீர் செல்வது தடைபட்டு மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளது என கூறப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையால் வயநாடு மக்கள் பீதியில் ஆழ்ந்துள்ளனர்.
அயலகத்தில் இருக்கிறேன் என்ற உணர்வே எழவில்லை ஸ்டாலின் நெகிழ்ச்சி. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா சென்றுள்ளார். சான் பிரான்சிஸ்கோ நகரில் நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஸ்டாலின் முன்னிலையில் முன்னணி நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இன்று சிகாகோ நகருக்கு செல்லும் அவர் பல்வேறு நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகளை சந்தித்து பேச உள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவில் செல்லும் இடமெல்லாம் தமிழர்கள் அளிக்கும் வரவேற்பை கண்டு நெகிழ்ச்சியடைவதாக ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அன்னை மண்ணை பிரிந்து அயலகத்தில் இருக்கிறேன் என்ற உணர்வை எழாத வகையில் வாஞ்சையோடு என்னை நம் உறவுகள் அணைத்துக் கொள்கின்றனர். தங்களது உழைப்பாலும் அறிவாலும் வாய்ப்புகளை அமைத்துக் கொண்டு அமெரிக்க நாட்டில் உயர்ந்து கொண்டிருக்கும் இவர்களுக்கு அன்பும் நன்றியும் என ஸ்டாலின் கூறியுள்ளார்.
போட்டோ ஷூட், கார் ரேஸ் பகட்டு காட்டும் அரசு, இபிஎஸ் தாக்கு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: வெளிநாட்டு போட்டோ ஷூட்டிலும் ஆடம்பர பகட்டு கார் ரேஸிலும் மட்டுமே திமுக அரசு கவனம் செலுத்துகிறது. அதன் வர்ண ஜாலங்களுக்கு இடையே தமிழகத்தின் உண்மை அவல நிலையை அரசு மறைக்க முயற்சிக்கிறது. அடுத்து என்ன விளம்பரம் செய்யலாம் என மட்டுமே அரசு யோசிக்கிறது. மாநிலத்தின் அடிப்படை பிரச்சினைகளான சட்டம் ஒழுங்கை சீர்படுத்துவதிலும் போதைப்பொருள் புழக்கத்தை ஒழிப்பதிலும் கவனம் செலுத்துமாறு முதல்வரை வலியுறுத்துகிறேன் என பழனிசாமி கூறியுள்ளார்.
பாராலிம்பிக் ஆண்கள் பேட்மிண்டன் தங்கம் வென்று நிதேஷ்குமார் அசத்தல். பாராலிம்பிக் போட்டிகள் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடந்து வருகிறது. இதில் உலகம் முழுவதுமிருந்தும் நான்காயிரத்து நானூறு பேரும் இந்தியா சார்பில் எண்பத்து நான்கு வீரர் வீராங்கனைகளும் பங்கேற்றுள்ளனர். பாராலிம்பிக் போட்டியில் ஆண்கள் பேட்மிண்டன் ஒற்றையர் இறுதிப் போட்டி நடந்தது. இந்திய வீரர் நிதேஷ்குமார் பிரிட்டன் வீரர் டேனியல் பெத்தேலை எதிர்கொண்டார். நிதேஷ்குமார் இருபத்தி ஒன்றுக்கு பதினான்கு, பதினெட்டுக்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்றுக்கு இருபத்தி ஒன்று என்ற புள்ளிக்கணக்கில் பெத்தேலை வீழ்த்தி தங்கப்பதக்கம் வென்றார். இந்தியா பெறும் இரண்டாவது தங்கப்பதக்கம் இது. முன்னதாக நடந்த வட்டு எறிதல் போட்டியில் இந்தியாவின் யோகேஷ் கதுனியா கலந்து கொண்டார். அவர் நாற்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு இரண்டு மீட்டர் தூரம் எறிந்து வெள்ளிப் பதக்கம் வென்றார். உயரம் தாண்டுதல் போட்டியில் இந்திய வீரர் நிஷாத் குமார் பங்கேற்றார். அதில் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு மீட்டர் உயரம் தாண்டி நிஷாத் குமார் வெள்ளிப் பதக்கம் வென்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டோக்கியோவில் நடந்த பாராலிம்பிக் போட்டியிலும் நிஷாத் குமார் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மீட்டர் தாண்டி வெள்ளி வென்றிருந்தார்.
மொத்தம் இரண்டு தங்கம், மூன்று வெள்ளி, நான்கு வெண்கலம் என ஒன்பது பதக்கங்களுடன் இந்தியா பதக்கப்பட்டியலில் இருபத்தி இரண்டாவது இடத்தில் உள்ளது.
நேற்று அண்ணன் இன்று தம்பி தட்டி தூக்கிய சிபிசிஐடி. கரூர் காட்டூரைச் சேர்ந்த தொழிலதிபர் பிரகாஷ் நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள தனது இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அபகரித்ததாக புகார் அளித்தார். விஜயபாஸ்கர், அவரது சகோதரர் சேகர் உட்பட ஏழு பேர் மீது கடத்தல், கொலை மிரட்டல் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவானது. கேரளாவில் பதுங்கிய மாஜி அமைச்சரை சிபிசிஐடி போலீசார் கைது செய்தனர். வழக்கு விசாரணையின் போது விஜயபாஸ்கருக்கு கரூர் கோர்ட் நிபந்தனை ஜாமீன் வழங்கியது. விஜயபாஸ்கர் சகோதரர் சேகரும் வழக்கில் முன்ஜாமீன் கோரி சென்னை ஹைகோர்ட்டில் மனு செய்திருந்தார். கடந்த வாரம் இந்த மனு விசாரணைக்கு வந்தது. புகாரில் கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அரசியல் பழிவாங்கும் நோக்கில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என சேகர் மனுவில் கூறியிருந்தார். சேகருக்கு முன்ஜாமீன் வழங்கக்கூடாது, முன்ஜாமீன் வழங்கினால் சாட்சிகளை கலைத்து விடுவார், அவரை காவலில் எடுத்து விசாரிக்க வேண்டியுள்ளது என போலீஸ் தரப்பு வக்கீல் வாதிட்டார். வழக்கை விசாரித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் சேகரின் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். தலைமறைவாக இருந்த சேகர் மற்றும் தோட்டக்குறிச்சியை சேர்ந்த செல்வராஜை சிபிசிஐடி போலீசார் இன்று கைது செய்துள்ளனர். வழக்கின் விசாரணை அடுத்த கட்டத்துக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தூத்துக்குடி கடற்கரையில் கோடிக்கணக்கில் போதைப்பொருள் அள்ள அள்ள அதிர்ச்சி. தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரையிலிருந்து இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்தப்படுவதாக கியூ பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் வந்தது. கடற்கரையில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். அங்குள்ள படகுகளை ஆய்வு செய்தபோது ஒரு படகில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பண்டல்களை போலீசார் கைப்பற்றினர். அதில் பேஸ்ட் வடிவில் இருக்கும் சாரஸ் என்ற போதைப்பொருள் சிக்கியது. மொத்தம் ஐம்பத்தி எட்டு கிலோ இருந்த இதன் சர்வதேச மதிப்பு இருபத்தி ஒன்பது கோடி. கஞ்சாவை உருக்கி சாரஸ் என்ற போதைப் பொருளை உருவாக்குவதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக தூத்துக்குடி சவேரியார்புரத்தைச் சேர்ந்த வக்கீல் அமல்ராஜ், நிஷாந்த், விக்டர் என மூன்று பேரை பிடித்து கியூ பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதன் முழு பின்னணி விவரம் இன்னும் வெளியாகவில்லை. சிறு சிறு அளவில் போதைப்பொருள் சிக்கிய நிலையில் ஒரே நேரத்தில் கோடிக்கணக்கில் சிக்கியது தூத்துக்குடியில் பரபரப்பை கிளப்பியுள்ளது.